Hello friends, welcome to Happy Traditional. இன்றைக்கி நம்ம மயோனைஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம பிரெட் டோஸ்ட் பண்ணி சாப்பிட்றது, பன்னு இதெல்லாம் நம்ம அப்ளை பண்ணி சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கு முட்டையுடைய வெள்ளை கருவு மட்டும் நம்ம எடுத்து ஜாரில் போட்டுக்கலாம். 2 முட்டை, 2 எக்குடைய ஒயிட் மட்டும் எடுத்து நம்ம ஜாரில் போடுறோம். போட்டுட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 2 பூண்டு பல் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அரை டீஸ்பூன் சால்ட்டு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இது கூட 1 டீஸ்பூன் சுகர் சேர்க்கலாம். சேர்த்துட்டு இப்போது லெமன் ஜூஸ், எலுமிச்சை சாறு பாருங்க, இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுக்கப்புறமா நம்ம மிக்சி அப்படியே மூடி போட்டுட்டு ஒரு அடி அடித்து எடுக்கலாம். எடுத்துட்டு இப்போ இது கூட நம்ம பக்கத்தில் டம்ளரில் வச்சுருக்கோம் இல்லையா ரீஃபண்ட் ஆயில். அந்த ரீஃபண்ட் ஆயில் பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் 1.5 கிளாஸ் நமக்கு தேவைப்படும் ரீஃபண்ட் ஆயில். அதை கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம சேர்க்கணும். ஒரே முறை எல்லா ஆயிலையும் சேர்க்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆயில் சேர்த்து நம்ம மிக்சியில் அடித்து எடுக்கலாம். அந்த மாதிரி நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டு அடித்து எடுக்கும்போது நமக்கு லாஸ்ட்டில் நல்லா திக்காக நமக்கு அது ஒரு பேஸ்ட் மாதிரி ஒரு பதத்தில் நமக்கு கிடைக்கும். பார்த்திங்கன்னா இது நம்ம வீட்டிலையே நம்ம செஞ்சுட்டு நம்ம டிஃபனுக்கு நம்ம ப்ரெட்டு சாப்பிடும்போது இல்லை ஈவினிங் ஸ்நாக்ஸாக சாப்பிடும்போதெல்லாம் இந்த மயோனைஸை நம்ம வந்து அப்ளை பண்ணி சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் அதிகமாக இருக்கும், சுவை அதிகமாக இருக்கும். நம்ம வீட்டிலையே செஞ்சு சாப்பிட்லாம், கடையில் வாங்கி சாப்பிடணுங்கிறது இல்லை. பார்த்திங்கன்னா நம்ம அப்பப்போ ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு சாப்பிட்டுக்கலாம், நம்ம வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்க வேண்டியது இல்லை. இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக அடித்து எடுத்துருக்கோம். இன்னும் கொஞ்சம் அடித்து எடுக்கணும். இந்த கிளாஸில் இருக்க ஆயிலையும் நம்ம அதை கூட சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த கிளாஸில் நான் வந்து 1.5 கிளாஸ் சேர்த்துட்டேன். இப்போ நம்ம அடித்து எடுக்க போகிறோம். அவ்வளோதாங்க, ஒரு 5 மினிட்ஸ் கூட ஆகாது இது ரெடி பண்ணுறதுக்கு. ரொம்ப சீக்கிரமாக ரெடி பண்ணலாம், ஈஸியாக ரெடி பண்ணக்கூடிய மயோனைஸ். பார்த்திங்கன்னா இதை வந்து நம்ம அப்படியே ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம எப்பப்போ தேவைப்படுதோ அப்போல்லாம் ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம் இது. நீங்களும் வந்து இதை செஞ்சு பாருங்கள். வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம Happy Traditional சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சரியா? Thank you.